Vairanenjam வைரநெஞ்சம்.
வாரிசு இல்லாம இந்த குடும்பம் மண்ணோடு மண்ணா போகணுங்கிறதான் விதியா?
அப்படி ஏன்க்கா நினைக்கிற? உன் பிள்ளைக்கு என்ன அழகு இல்லையா, பணம் இல்லையா? இன்னொரு பொண்ணை பார்த்து கட்டி வச்சுட்டா போச்சு.
என்னது, ரவிக்கு இன்னொரு கல்யாணமா?
ஏன் பண்ண என்ன தப்பு? அக்கா, என் தூரத்து சொந்தத்துல ஒரு பொண்ணு இருக்கு, அவளை பார்த்து வேணா பேசட்டுமா?
வாய மூடு லதா. என் மருமகளுக்கு போட்டியா இன்னொருத்தி வர்றத நான் கனவுல கூட ஏத்துக்க மாட்டேன். இனிமே குடும்பத்துல குழப்பம் வர்ற மாதிரி நீ பேசுறதா இருந்தா இனிமே நீ வீட்டுக்குள்ளேயே வராத.
கோவப்படாத அலமேலக்கா, நான் என்ன இப்ப தப்பாவா சொல்லிட்டேன்? ஊரு உலகத்துல ரெண்டு பொண்டாட்டியை கட்டிக்கிட்டு சந்தோஷமா வாழ்றவங்க இல்லையா? வம்சம் விருத்தி ஆகணுமேன்னு சொன்னேன். நீ வேணா மகேஸ்வரி கிட்ட போய் இத பத்தி பேசிப்பாரு, அவ உடனே ஒத்துக்குவா. ஏன்னா அவ உன் மேல அவ்வளவு பாசமும் மரியாதையும் வச்சிருக்கா. அப்பாவுக்காகவே தியாகம் பண்ணவ புருஷனுக்காக பண்ணாம இருப்பாளா? அலமேலக்கா, வம்ச விருத்தி இல்லைன்னா பிறந்ததே வேஸ்டாச்சேக்கா.
குழந்தை கண்டிப்பா வேணும்னா டெஸ்ட் டியூப் பேபி இருக்கு, வாடகைத்தாய் இருக்காங்க, இன்னும் பல வழிங்க இருக்கு.
ம் அக்கா, இதெல்லாம் சரிப்பட்டு வராது. நீ உன் மருமக கிட்ட பேசு, அவளே சொல்லுவா. இதுக்கு மேல உன் இஷ்டம், எனக்கு எதுவும் சொல்ல தெரியல. நான் வரேன்க்கா.
கொஞ்சம் சீக்கிரம் போங்க.
Hello Thamarai, good morning. என்ன என்ன அப்படி பார்க்குறீங்க?
ஒன்னும் இல்ல, இந்த ஷர்ட் உங்களுக்கு ரொம்ப அழகா இருக்கு. சரி உள்ள வாங்க.
என் புருஷனை பார்த்தோன்னே வாயெல்லாம் பல்லா இருக்கு. ஐயோ, உள்ள போன உடனே கதவை சாத்துறா.
வாங்க ஜீவா, உட்காருங்க.
அவர் வரலையா?
வந்துட்டே இருப்பாரு, நீங்க உட்காருங்க, நான் இப்ப வரேன்.
Jeeva, sweet palkova ரொம்ப டேஸ்டா இருக்கும், சாப்பிடுங்க.
இல்லை வேண்டாங்க, நான் இப்போ தான் வீட்டில் டிஃபன் சாப்பிட்டு வரேன். வேண்டாம் வேண்டான்னு சொல்ல சொல்ல உமா கேட்கவே இல்லைங்க, எடுத்து வச்சுக்கிட்டே இருந்தா நெஞ்சு வரைக்கும் இருக்குங்க.
அட பாவி, என்ன சரளமா வாயில இருந்து பொய் வருது.
நான் என்ன டிஃபனா சாப்பிட்டு சொல்றேன், ஸ்வீட் தானே, எடுத்துக்கோங்க.
ப்ளீஸ் கம்பல் பண்ணாதீங்க.
ஐயோ ஜீவா, இது நானே வீட்ல செஞ்ச பால்கோவா. விக்கி வேற ஜீவா அங்கிளுக்கு எடுத்து வைங்கன்னு சொல்லிட்டு போயிருக்கான். எனக்காக இல்லைனாலும் அவனுக்காகவாது சாப்பிடுங்களேன்.
அடி பாவி, இப்படி கொஞ்ச நாளே.
சரி கொடுங்க.
ஆண்டவா, பால்கோவா கொடுத்து என் புருஷன் இப்படி மயக்க பாக்குறா. ம், அதை விட டேஸ்டா பால்கோவா நான் பண்ணி கொடுக்கறேன் உங்களுக்கு. ம்.
ம், பிரமாதமாக இருக்கு.
அடி பாவி மகளே, வாய்க்கு ருசியா கொடுத்து ஆம்பளைங்கள மயக்கிடுவீங்களே. அம்மா சொன்னது கரெக்ட் தான்.
அந்த ஓனரை கொஞ்சம் சீக்கிரமாக வர சொல்லுங்க, நான் கோர்ட்டு கிளம்பணும்.
ஆ சரி. ஹலோ
ஆ தாமரை, நான் தணிகாச்சலம் பேசுகிறேம்மா.
சார், எங்க லாயர் ஜீவா வீட்டுக்கு வந்துட்டாரு. உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் சார்.
ஓ சாரிம்மா, எனக்கு நடுவில் ஒரு அவசர வேலை வந்துடுச்சு. நீ ஒன்று பண்ணுறியா, உங்கள் லாயரை எங்கள் வீட்டுக்கு அழைச்சிட்டு வர முடியுமா? ஆ, தப்பாக எடுத்துக்க மாட்டார்ல?
ஜீவாவை பத்தி உங்களுக்கு தெரியாது, நான் என்ன சொன்னாலும் அவர் கேட்பாரு.
ம், கேப்பாருடி கேப்பாரு. உனக்கு அவரை பத்தி தெரியும்.
Okay sir, thank you.
ஓகேம்மா, thank you.
Thanikasalam sir வீட்டுக்கு வர சொல்றாரு, போயிட்டு வரலாமா?
சரி போகலாம்.
ம்.
ம், அவங்கள ஃபாலோ பண்ணுங்க. கொஞ்சம் நிறுத்துங்க.
எங்கயா போனாங்க?
இந்த பக்கம் தான் போனாங்க.
கண்ணு இல்லாத கபோதியா நீ? இந்த பக்கம் தான் போனாங்கன்னு சொல்ற?
டென்ஷன் ஆகாதீங்கம்மா, நான் உங்களை கண்டுபிடிச்சிட்டேன். நீங்க போலீஸ் தானே? அவங்கள ஃபாலோ பண்ணி தானே வரீங்க? நான் சொன்ன சரி தானே?
ஐயோ, இங்க பாரு, என் வயித்தெரிச்சல கொட்டிக்காத, அப்புறம் ஆட்டோ ஏத்தி சாவடிச்சிருவேன். போ போ.
ஐயோ ஆளை விடுங்கம்மா, நான் கிளம்புறேன்.
రారా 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 సరసకు రారా రారా చింతకు చేరా ప్రాణమే నీదిరా ఏలుకోరాదురా శ్వాసలో శ్వాసవైరారా.
தாம் தருகிட தீம் தருகிட தோம் தருகிட நம் தருகிட தத்த தருகிட தித்தி தருகிட தோம் தோம் தருகிட நம் நம் தருகிட தா தீ தோம் நம் சம்.
என்ன மகேஸ்வரி, ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணிட்டு எங்க கிளம்பிட்ட? மறுபடியும் பாண்டிச்சேரிக்கு போகணும்னு ஆசை வந்துருச்சா?
முதல்ல நீங்க போய் பேண்ட் ஷர்ட் மாத்திட்டு வாங்க. நீங்க தான் என்ன டிராப் பண்ணணும்.
என்ன மகேஸ்வரி, நீ எங்க போற? நான் உன்னை எங்க டிராப் பண்ணணும்?
எங்க அப்பா வீட்டுக்கு ஒரு வாரம் பத்து நாள் எங்க அப்பா வீட்டுல தங்கிட்டு வரலாம்னு நினைக்கிறேன். என்னை கூட்டிட்டு போய் விடுங்களேன்.
என்ன விளாடுறியா?
இல்லைங்க, சீரியஸா தான் சொல்றேன். நேத்து எங்க வீட்டுல இருந்து போன் வந்தது. பாவம் அப்பா அம்மா ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. நீ வந்து எங்க கூட கொஞ்ச நாள் இருந்தீன்னா எங்களுக்கு ஆறுதலா இருக்கும்னு சொன்னாங்க. நானும் கல்யாணம் ஆனதுல இருந்து இங்க தானே இருக்கேன்.
இந்த பாரு மகேஸ்வரி, நீ கிளம்புறதுக்கு முன்னால ஒரு வார்த்தை என்கிட்ட கேட்டிருக்கணும். இந்த ஒரு வாரம் பத்து நாள் எல்லாம் உன்னை பிரிஞ்ச நாள் இருக்க முடியாது. வேணா ஒன்று பண்றேன், ஆஃபீஸ் போகும்போது உன்னை கொண்டு போய் உங்க அம்மா வீட்டில் விட்டுறேன். திரும்ப ஆஃபீஸில் வரும்போது ரிட்டர்ன் கூட்டிட்டு வந்துடுறேன்.
இல்லைங்க, நான் கண்டிப்பா போய் தான் ஆகணும். பத்து நாள் தங்கிதான் ஆகணும். வர்றேன்னு சொல்லிட்டேன். இப்போ முடியாதுன்னா அவங்க மனசு ரொம்ப கஷ்டப்படும்.
இந்த பாரு மகேஸ்வரி, எனக்கு ஆஃபீஸில் ஏகப்பட்ட டென்ஷன் இருக்கு. இது எல்லாமே உன் முகத்தை பார்த்தா ரிலாக்ஸ் பண்ணிட்டு இருக்கிறேன். திடீர்னு இப்படி போறேன்னா நான் விட மாட்டேன். நீ போகக்கூடாது, அவ்வளோதான்.
வேணும்னா ஆபீஸ் முடிஞ்சதும் வந்து பாத்துட்டு போங்க. யார் வேணான்னு சொன்னது?
இந்த பாரு, தினம் எல்லாம் உன் வீட்டுக்கு வந்துட்டு இருக்க முடியாது.
இப்ப நீங்க என்ன கூட்டிட்டு போறீங்களா இல்ல நானே ஆட்டோ புடிச்சு போட்டுமா?
ஏய், நான் உன் புருஷன்டி, நான் சொல்றேன், என்ன மீறி நீ போயிருவியா? உனக்கு அவ்வளவு தைரியம் இருக்காடி?
என்னங்க பேசுறீங்க நீங்க? நான் என்ன உங்களுக்கு மட்டுமா சொந்தம்? எங்க அப்பா அம்மாக்கு சொந்தம் இல்லையா?
கொஞ்ச நாள் வாழ்ந்த உங்களாலேயே என்ன பார்க்காம இருக்க முடியாதுன்னா பல வருஷம் வளர்த்த எங்க அப்பா அம்மாக்கு எப்படி இருக்கும்? நான் போவேன். பத்து நாள் எங்க அப்பா அம்மா வீட்டுல தான் தங்குவேன்.
இத பாரு இத பாரு, ரொம்ப நாள் பிரச்சனைக்கு அப்புறம் இப்பதான் மறுபடியும் நம்ம ஒண்ணு சேர்ந்துருக்கோம். இந்த மாதிரி டைம்ல வந்து சண்டையெல்லாம் போடக்கூடாது, சந்தோஷமா தான் இருக்கணும். அதை விட முக்கியம் நம்ம உடனே ஒரு குழந்தையை பெத்துக்கணும். இந்த மாதிரி நேரத்துல அம்மா வீட்டுக்கு போறேன்னு அடம் பிடிக்கிறது கொஞ்சம் கூட நல்லா இல்லை மகேஸ்வரி. மரியாதை பெட்டியெல்லாம் எடுத்துட்டு உள்ள போ.
டேய் ரவி, ஏன்டா சும்மா கத்திக்கிட்டு இருக்க?
இல்லைங்க,
நீ கத்துற சத்தம் தெரு வரைக்கும் கேக்குது.
பாருங்க அத்தை, இவரை நேத்து எங்க அப்பா அம்மா போன் பண்ணாங்க. எங்க கூட வந்து ஒரு பத்து நாள் இருந்துட்டு போன்னு சொன்னாங்க. நான் ஆசை ஆசையா கிளம்புனா இவர் போக கூடாதுன்னு சத்தம் போடுறாரு.
எங்க அம்மாட்ட சொன்னா நான் விட்டுருவேனா? அதெல்லாம் முடியாது, பெட்டி எடுத்துட்டு உள்ள போ.
அத்தை பாருங்க அத்தை.
என்னம்மா அவன் சொல்றதும் சரிதானே. நீ திடீர்னு பத்து நாளைக்கு உங்க அம்மா வீட்டுல போய் உக்காந்துக்கிட்டா நான் யார் முகத்துல முழிக்கிறது? நீ பெட்டி எடுத்துட்டு உள்ள போ.
அத்தை நீங்களும் புரியாம.
நான் தான் சொல்றேன்ல, நீ உள்ள போ. என் வார்த்தைக்கு நீ மரியாதை கொடுப்பியா இல்லையா? போ மகேஷ், போன்னு சொல்றேன்ல.
ம்,
ஏண்டா மகேஷ் என்ன மத்த பொண்ணுங்க மாதிரி அடம் பிடிக்கிறவளா? சொன்னா கேட்டுக்க போறா, ஏன் இப்படி சத்தம் போடுற?
நான் அவ்வளவு தூரம் எடுத்து சொல்றேம்மா, கேட்கவே மாட்டேங்கிறா. அதான் சத்தம் போட்டேன்.
அவ மனசு இருக்கிற நிலைமை உனக்கு தெரியாது, சொன்னாலும் உனக்கு புரியாது.
நீ சும்மா இருமா. இப்பதான் ஒரு விஷயம் எனக்கு புரியுது, ஏன் வெளியூர்ல இருக்கிற பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறாங்கன்னு. இப்போ லோக்கல்ல இருக்கிற பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டான்னு வையே, ஆனா ஊனா இப்படிதான் பொட்டியை தூக்கிட்டு அம்மாவை பார்க்க போறேன் அப்பாவை பார்க்க போறேன்னு கிளம்பிடுவாங்க. இதே வெளியூர்ல இருக்கிற பொண்ணுன்னா போக முடியாது பாரு. இப்போ கல்யாணம்னு பண்ணி வந்தாச்சுன்னா புருஷன் தான் முக்கியம் நினைக்கணுமா
ம், சரி சரி, வேற எதையாவது பேசி அவன் மனசை கஷ்டப்படுத்தாத. ஆ
என்னன்னு தெரியல. ஒரு நாலஞ்சு நாளா என்ன பக்கத்திலேயே சேர்க்க மாட்டேங்கிறாளே. சம்திங் ராங், என்னங்கிறத கண்டுபிடிக்கணும். ம், கண்டுபிடிக்கிறேன்.
சக்தி, ஐயோ
என்ன மாமி தூங்கிட்டேனா?
ஆனந்தமா தூங்கிட்டு இருந்த, என்னாச்சு நோக்கு?
என்னமோ தெரியல மாமி, ரொம்ப டயர்டா இருக்கு. தூங்கிக்கிட்டே இருக்கணும் போல இருக்கு. இதுக்கு முன்னாடி நான் இப்படி இருந்ததே இல்லை.
ம், புள்ள பெத்த உடம்பாச்சே, அசதியாதான் இருக்கும். அதுக்குதான் லேகியம். லேகியம் சாப்பிட்டியா இல்லையா? என்ன பொண்ணு நீ, நோக்காக தேடி பிடிச்சி அலைஞ்சு போய் வாங்கிட்டு வந்தேன்.
சாப்பிடலான்னு தான் எடுத்துட்டு வந்தேன், அதுக்குள்ள அசதியில தூங்கிட்டேன்.
சரி அதெல்லாம் இருக்கட்டும், நீ சாப்பிடு. ராத்திரி முழுக்க குழந்தை முழிச்சுட்டு இருந்திருப்பான், உன்னை எங்க தூங்க விட்டுருப்பான்?
ஆமா மாமி, ராத்திரி முழுக்க தூங்கவே இல்லை. மாமா பண்ற அட்டகாசம் தாங்க முடியல, ஒரே கூச்சல் ஆட்டம். இப்போ பகல் நேரத்துல தூங்கிட்டு இருக்காரு. எனக்கு தான் கண்ணு இழுக்குது.
தாத்தா மாதிரி தானே இருப்பான் பேரனும்.
மாணிக்க விநாயகர் பாக்கறதுக்கு தான் அமைதியா இருப்பார். ஆனா பண்றதெல்லாம் பெரிய வேலை. அவர் மட்டும் ஒழுங்கா இருந்திருந்தா மரகதம் இந்நேரம் நம்மளோட இருந்திருப்பா.
அப்போ மாமாவை ஒழுங்கா வளர்க்கணும்னு சொல்றீங்களா?
எதுக்கு?
அதான் தாத்தா மாதிரியே பேரன்னு சொன்னீங்களே.
ஐயோ சக்தி, அதுல உன்னோட ரத்தமும் கலந்துருக்கு. குழந்தை எந்த குறையும் இல்லாம நன்னா இருப்பான், கவலைப்படாத. முதல்ல இந்த சூப்பு ஆறத்துக்குள்ள அதை குடி. மனசே சரியில்லை சக்தி. இவர் இப்படி பண்ணுவார்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை.
எனக்கும் அப்படிதான் இருக்கு மாமி. வாழ்க்கைன்னா என்னன்னு புரிஞ்சுக்காமலே வாழறவங்க கிட்ட என்ன பேச முடியும்? வீண் பிடிவாதமும் வரட்டு கௌரவமும் பார்த்தா நல்ல பேரோடு வாழ முடியுமா? பாவம், மகா பர்த்டேக்காக அண்ணாமலை கிஃப்ட் வாங்க போயிருக்கான். ஐயாயிரம் ரூபாய்க்கு செக்கு போட்டு கொடுங்கன்னு வாங்கிட்டு போனான். இன்னும் ஆளை காணோம்.
யாருக்கும் தெரியாம மகாவுக்கு சஸ்பென்ஸா வாங்கிட்டு வரேன்னு போயிருக்கான். அவ்வளவு சீக்கிரம் வந்துருவானா?
கரெக்டா சொன்னேன் மாமி. மகாக்காக என்னுடைய உடல் பொருள் ஆவி எல்லாத்தையும் தொலைக்கிறதுக்கு நான் ரெடியா இருக்கேன். மகாவுக்கு பர்த்டே வருதோ இல்லையோ, அதனால நான் போய் ஒரு கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
கையில ஒன்னும் காணோம்.
மகா எங்க இருக்காளோ அங்கதான் அந்த கிஃப்ட் வச்சிருக்கேன். என்ன அடிக்கடி அடுப்பாங்கிற போன அடுப்பாங்கிற போனு சொல்லிட்டு இருப்பாளோ இல்லையோ மகா, அவன் இன்னிலேருந்து என்னை எங்கேயோ நிறுத்தி பார்க்க போறான். அவளுக்காக காதல் சின்னம் பொருத்திய மோதிரம் வாங்கிட்டு வந்திருக்கேன், பாருங்க. என்ன பாக்குறீங்க மாமி? இதுக்கப்புறம் உங்க பேத்திக்கு ஸ்ட்ரைட்டா தாலி தான். இந்த அண்ணாமலை முடிவு பண்ணிட்டேன். மகா மகா, அச்சச்சா மகா மகா.
அண்ணாமலை, அவளை எங்கேயும் தேடாத, அவ வீட்டுல இல்ல.
ஏன் மாமி எங்க போயிட்டா?
சாரி அண்ணாமலை, நான் எவ்வளவோ பேசி பார்த்தேன், எடுத்து சொன்னேன். ஆனா அந்த மனுஷனுக்கு புரியவே இல்லை. மகாவோட அப்பா வந்து அவளை கோயம்புத்தூருக்கு கூட்டின்னு போயிட்டார்.
திடுதிப்புன்னு வந்து பெரிய கலாட்டா பண்ணிட்டாரு ராஜாராம். என் பொண்ணு கோயம்புத்தூர்ல தான் பர்த்டே கொண்டாடணும்னு அடம் பிடிச்சு கையோடு இழுத்துட்டு போயிட்டாரு.
வீம்புக்குன்னே மாப்பிள்ள பிளைட்டு பிடிச்சுன்னு வந்துட்டார். மகாவுக்கும் சேர்த்து டிக்கெட்டை வாங்கிட்டு வந்துட்டார். மகா இந்நேரம் பிளைட்ல பறந்துட்டு இருப்பா. மனசை தைரியமா வச்சுக்கோ அண்ணாமலை. இதுக்கப்புறமும் மகா இங்க திரும்பி வருவான்னு நேக்கு தோணல.
சரி விடுங்க மாமி, நடக்கிறதான்னு நடக்கும். நான் கொடுத்து வச்சது அவ்வளவுதான். எனக்கு என்ன குறை? கை கால்லாம் நல்லா தானே இருக்கு. மூக்கு முடியுமா சுமாரா தானே இருக்கேன். எனக்கு ஏதாவது கெட்ட பழக்கம் இருக்கா சொல்லுங்க? நான் என்ன சம்பாதிக்க வழி இல்லாதவனா? நான் நல்லா பிரமாதமா சமைப்பேன் மாமி.
நாலு பேர் பசியாத்துற தொழிலில் இருக்கிறவன். எப்பயுமே எனக்கு சோறு கிடைச்சிரும். நான் பட்னி இல்லாமல் சாப்பிடும்போது ஒரு தட்டு எக்ஸ்ட்ரா வச்சு மகாக்கு நான் சோறு போட மாட்டேனா? ஏன் அந்த ஆளுக்கு இது தெரிய மாட்டேங்குது மாமி? அந்தஸ்து என்ன சக்திமா பெரிய அந்தஸ்து. எல்லாரும் செத்தா அந்த ஒரே இடத்துக்கு தான் போக போறோம். அந்த கோயம்புத்தூர்காரனுக்கு ஏன் தான் இது புரிய மாட்டேங்குதுன்னு தெரியல. மோசமான உலகமா இது. வாழ போகிறது ஐம்பது வருஷம், இல்லைன்னா அறுபது வருஷம். இதுல ஏன் அடுத்த மனுஷன் நோகடிச்சு பாவத்தை தேடிக்கிறாங்க? நாங்கள் ரெண்டு பேரும் ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டா அந்த ஆளால என்ன பண்ண முடியும்? நாங்கள் அதை யோசிச்சோமா? அப்பா சம்மதிப்பான்னு அவ இருக்கா, சக்தியம்மாவும் வைரையா சம்மதிப்பாங்கன்னு நான் இருக்கேன். எனக்கு ஒண்ணுமே புரியலம்மா. நாங்கள் ரெண்டு பேரும் செத்தாதான் எங்க காதல் அவருக்கு புரியும்னு நினைக்கிறேன். அப்படி இருந்தாதான் எங்க காதலுக்கு அவர் மரியாதை கொடுப்பாருன்னு நினைக்கிறேன். நம்ம என்னம்மா பண்ண முடியும்? இது ஒரு மாதிரியான உலகம்மா. காதலை சினிமாவில் பார்த்தா கண்ணீர் விடும், அதே நிஜத்துல பார்த்தா கொல்லி வைக்கும். நடக்கிறது நடக்கட்டும், நீ கவலைப்படாதீங்கம்மா. மகா, உங்க அப்பா உன்னை என்னை பிரிச்சு வைக்கலாம், ஆனா நம்ம காதல் நம்ம காதல் சாகிற வரைக்கும் உயிரோட இருக்கும். அதை என்ன பண்ணுவான்?
அண்ணாமலை, என்ன மன்னிச்சுடு அண்ணாமலை. எனக்கு கல்யாணம்னு ஒன்று நடந்தா அது உன் கூட தான். I love you Annamalai, I love you so much. உனக்காக நான் காத்துட்டு இருப்பேன். என்னைக்காவது ஒரு நாள் நான் வருவேன். அது வரைக்கும் எனக்காக காத்துட்டு இருப்பியா? நீ நிச்சயம் இருப்ப. இப்படிக்கு உன் மகா.
இருப்பேன் மகா, எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் உனக்காக நான் காத்துக்கிட்டு இருப்பேன். கோடிக்கணக்கான ஜனங்க இருக்கிற இந்த உலகத்துல குறிப்பா ஒரு பொண்ணுக்கும் ஒரு பையனுக்கும், ஒரு பையனுக்கு ஒரு பொண்ணு மேல காதல் வருதுன்னா அது ஏன்? அதெல்லாம் தெய்வம் எழுதி வச்சதுங்க. இந்த மனுஷ பிறவி அதெல்லாம் பிரிச்சு வச்சு பாவம் பண்றாங்க. இந்த கோயம்புத்தூர்காரனை பார்த்தா நீங்களும் கொஞ்சம் எடுத்து சொல்லுங்க, தயவு செய்துங்க.
அண்ணாமலை நினைக்கிற மாதிரியே நடந்தா நல்லா இருக்கும்ல?